அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தனி கட்சியை தொடங்கும் அண்ணாமலை, போட்டு கொடுத்த நயினார் நாகேந்திரன், கடும் அப்செட்டில் அமித்ஷா. அண்ணாமலை அவர்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக நியமிக்கப்பட்ட பின்புதான் தமிழகத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி பாரதிய ஜனதா கட்சிக்கு எழுந்ததாகவும், அதுவரையிலும் நோட்டா கட்சியாக இருந்த பாரதிய ஜனதா கட்சி தற்பொழுது பதினெட்டு சதவீத வாக்கு வங்கியுடன் தமிழகத்தில் மூன்றாவது ஒரு பெரிய கட்சியாக வளர்ந்துள்ளது என்றும் அனைவரும் கூறி வருகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியில் அண்ணாமலைக்கென்று ஒரு தனி கூட்டம், ஒரு தனி செல்வாக்கு உள்ளது. அண்ணாமலையால் தான் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்தது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்று பாரதிய ஜனதா கட்சி உள்ளது. மேலும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் அண்ணாமலை அவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டு அதிமுகவோடு கூட்டணி வைக்காமல் தனித்து கூட்டணி அமைத்தது பாரதிய ஜனதா கட்சி. அந்த தேர்தலில் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியவில்லை. மேலும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலிலும் தனித்து போட்டியிடலாம் என அண்ணாமலை அவர்கள் முடிவு செய்ததாக கூறப்பட்டது. இதற்கு அமித்ஷா அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததாகவும், பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலிலேயே உன்னை நம்பி தனித்து களமிறங்கினோம், ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை, அதிமுகவோடு கூட்டணி அமைத்திருந்தால் பத்திலிருந்து பதினைந்து சீட்டுகள் கிடைத்திருக்கும், இது மத்தியில் நமக்கு அறுதி பெரும்பான்மைக்கு வழிவகை செய்திருக்கும், தற்பொழுது கூட்டணி ஆட்சி அமைந்ததற்கு காரணமே நீங்கள்தான் என அமித்ஷா அப்பொழுதே அண்ணாமலையை கடுமையாக திட்டியதாக கூறப்படுகிறது. இனிமேலும் தமிழகத்தில் நான் கட்சியை வளர்க்கின்றேன் என்று கூறிக்கொண்டு தனித்து களம் காண நினைக்க வேண்டாம், அதிமுகவோடு தான் கூட்டணி என ஒரே அடியாக அமித்ஷா கூறிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதன் பின்புதான் மீண்டும் அண்ணாமலை கட்சியின் தலைவராக இருந்தால் அதிமுகவோடு கூட்டணி அமைப்பதற்கு மிகப்பெரிய இடைஞ்சலாக இருக்கும் என கருதிய அமித்ஷா அவர்கள் வேறு ஒருவரை தலைமை பொறுப்புக்கு கொண்டு வர திட்டமிட்டிருந்ததாகவும், எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவின் பேரில்தான் அதிமுகவிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்த நயினார் நாகேந்திரன் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக்கப்பட்டார் என்ற ஒரு செய்தியும் அப்பொழுது வந்தது. அதிமுகவோடு பாஜக கூட்டணி அமைத்த உடனேயே இது ஒரு பொருந்தாத கூட்டணி, இது வெற்றி கூட்டணி இல்லை, திமுகவை இந்த கூட்டணியால் வீழ்த்த முடியாது என கூறி வந்தார். பலகாலம் அரசியல் நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ளாமல் ஒதுங்கி இருந்த அண்ணாமலை அவர்கள் முதல் முறையாக ஈரோட்டில் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்து பேசியிருந்தார். அதன் பின்பு அமைதியாக இருந்தார். எந்தவிதமான பாரதிய ஜனதா கட்சி நிகழ்வுகளிலும் பங்கு பெறவில்லை. அண்ணாமலை தனித்து செயல்படுகிறார், இதுபோன்று இருந்தால் தமிழகத்தில் கட்சி வளராது என அண்ணாமலையின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியில் அகில இந்திய அளவில் பல்வேறு நிர்வாகிகளுக்கு நியமனங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அப்பொழுது தமிழகத்தில் அண்ணாமலை அவர்களின் ஆதரவாளர்களின் பெயரை அண்ணாமலை அவர்கள் டிக் செய்து இவர்களுக்கு பொறுப்புகளை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டதாகவும், ஆனால் அவர்களுக்கு யாருக்குமே பொறுப்பு வழங்கப்படவில்லை என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் பாரதிய ஜனதா கட்சியின் நிகழ்வுகளில் எங்கு கலந்து கொண்டாலும் அண்ணாமலையின் பெயரை உச்சரிக்கும் பொழுது அங்கு பலத்த கரகோஷம், மிகப்பெரிய ஆர்ப்பரிப்பு எழுந்து வருகிறது. இது அண்ணாமலைக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை அளித்துள்ளதாகவும் அளித்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. மதுரையில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நடத்தப்பட்ட பொதுக்கூட்டத்தில் அமித்ஷா அண்ணாமலை பெயரை உச்சரித்த போது மிகப்பெரிய ஆர்ப்பரிப்பு எழுந்தது. இதேபோன்று முருக பக்தர்கள் மாநாட்டிலும் இதே நிகழ்வு நடைபெற்றது. அண்ணாமலை தனக்கென்ற ஒரு ஆதரவாளர்களை பாரதிய ஜனதா கட்சிக்குள் கொண்டு வந்து விட்டார் என்ற செய்தி வேகமாக பரவியது. தற்பொழுது அண்ணாமலையின் அன்பு கூட்டம் என்ற பெயரில் வாட்ஸ்அப் குரூப் தொடங்கப்பட்டு அது ட்விட்டர், ஃபேஸ்புக் என வளர்ச்சி பெற்றுள்ளதாகவும், இது அண்ணாமலை அவர்களின் மேற்பார்வையில்தான் நடைபெற்று வருவதாகவும், இதை பார்ப்பதற்கு ஒரு கட்சியின் சேர்க்கை படிவம் போன்றே இருந்து வருகிறது. அதில் பாரதிய ஜனதா கட்சியின் நிறங்கள் இடம்பெற்றுள்ளது. மேலும் அண்ணாமலை படம் இடம்பெற்றுள்ளது. அதில் வாக்காளர்களது பெயர், அவர்களது விவரங்கள் மட்டும் இல்லாமல் பேன் கார்டு, ஆதார் எண், தொகுதி மற்றும் பூத் என அனைத்து விவரங்களும் கேட்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இவை அனைத்தும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினரை கடுமையான கோபத்திற்கு ஆளாக்கியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியை வளர்க்கின்றேன் என்ற பெயரில் அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியை கூறு போட பார்க்கின்றார் என்று விமர்சிப்பதோடு மட்டும் இல்லாமல் இதை அமித்ஷாவிடமும் கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே மதுரை வந்திருந்த அமித்ஷா அவர்கள் தமிழகத்தில் கோஷ்டி பூசல் எதுவும் இருக்கக்கூடாது, நயினார் நாகேந்திரனின் தலைமையை ஏற்று அனைவரும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என அண்ணாமலையை வைத்துக்கொண்டே கூறியிருந்தும் கூட அண்ணாமலை தற்பொழுது தனி கட்சி தொடங்கும் அளவிற்கு வளர்ந்து விட்டார் என்று கூறப்படுகிறது. இது பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. நன்றி.